எல்லோருக்கும் வணக்கம். breafast, dinner, evening ஸ்நாக்குன்னு எல்லாத்துக்கும் செட் ஆகுற மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஆமாங்க, உப்பு உருண்டை. இது செய்யறது ரொம்பவே சுலபங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம ஆவியில் வேக வைக்கிறதுனால வயசானவங்க கூட சாப்பிடலாம், ரொம்ப சுவையாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு இட்லி அரிசி நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா மூணு நாலு முறை கழுவிட்டு தண்ணி வடிச்சுக்கோங்க. வடிச்சிட்டு இப்போ நல்ல தண்ணி சேர்த்து இதை ஒரு மூடி போட்டு நாலஞ்சு மணி நேரம் ஊற வச்சிருங்க. இப்போ அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். பாருங்க, நல்லா ஊறி வந்திருக்கு. இதை இந்த தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம். சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு அடுப்பில் அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது கூட துருவிய தேங்காய் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நான் காஞ்ச மிளகாயும் மிளகும் சேர்த்துருந்தேன், அது வீடியோவில் மிஸ் ஆயிருச்சு, நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஒரு மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே அரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி அலசி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி எல்லாம் வற்றி நல்லா கடாயில் ஒட்டாமல் இது மாதிரி ஒன்று திரண்டு வரணும். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லியை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ கைகள் வச்சு நல்லா இதை பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் இன்னும் சாஃப்டாக வரும். பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் சின்ன உருண்டை எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது சின்ன உருண்டையாகவும் செய்யலாம், பெருசாகவும் செய்யலாம். ஆனால் நான் சரி சின்னதாக இருக்கட்டும்னு சின்ன உருண்டையாக செஞ்சுருக்கேன். இது மாதிரி உருண்டையும் செய்யலாம். இதை இது மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரியும் செய்யலாம். நம்ம விருப்பம்தான், எப்படி வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். நான் உருண்டை தான் செய்ய போகிறேன். மீதி இருக்கிற மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி சேர்த்துட்டு சூடேறினதும் செஞ்சு வச்சிருக்க உருண்டைகளை அதில் சேர்த்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சா போதும். சூப்பரான உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.